Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலிருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைய கனவுகளோடையும் ஆசைகளோடையும் எதிர்பார்ப்புகளோடையும் இந்த புத்தாண்டை நம்ம வரவேற்றிருப்போம். எல்லாருடைய கனவும் ஆசையும் நிறைவேறணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த நியூ இயர்னாலே எல்லாரும் ஒரு விஷயம் தவறாமல் பண்ணுவோம். என்னன்னு தானே கேட்குறீங்க? ரெசல்யூஷன். new year resolution எடுத்துட்டு மிஞ்சி போனால் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் அதை மறந்துருப்போம். நிறைய ரெசல்யூஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியாமல் போகிறதுக்கு காரணம் நம்ம எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுறது, நான் வந்து ரெகுலராக ஜிம்முக்கு போகணும், டயட்டை ஃபாலோ பண்ணணும், அதாவது நம்ம லைஃப் ஸ்டைலாக வைக்க வேண்டிய ஒரு விஷயத்த அது ரெசல்யூஷனாக வச்சு என்னால் ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் நிறைய பேர். ஸோ இப்போ நான் சொல்கிற ரெசல்யூஷன் கண்டிப்பாக இது என்னால் ஃபாலோ பண்ண முடியலன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. இந்த ரெசல்யூஷன் நம்ம ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறிடும். அது என்னன்னு தானே கேட்குறீங்க? அன்பை பகிர்றது. இந்த அன்புன்றது இப்போ இருக்கிற இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் நிறைய பேருக்கு நமக்கு ஒன்று பகிர முடியல, இல்லை காமிக்கவும் முடியல. வீட்டுக்குள்ளே நாலு பேர் இருக்கோன்னா அந்த நாலு பேருக்குள்ளேயே அன்பு பகிர்றதுக்கான நேரம் நிறைய பேருக்கு இப்போ கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த அன்பு குறைய குறைய வீட்டுக்குள்ளே இருக்கிற கம்யூனிகேஷன் குறையுது. கம்யூனிகேஷன் குறையும் போது நிறைய பேருக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிற பாண்டிங்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்கு பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்பு தான். எந்த அளவுக்கு அன்பு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோமோ அது அப்படியே நமக்கு பல மடங்காக நமக்கு திருப்பி வரும். நம்ம திருப்பி வரும்ன்றதை எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் எல்லாருக்குமே ஈக்குவலாக அன்பு பகிர ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறிடும். என்ன ரீசன் கேட்குறீங்களா? இந்த இந்த ஒரு விஷயத்தில் எனக்குள்ள நிறைய பாசிட்டிவிட்டி வந்து வரும். இந்த ரெசல்யூஷன்றது எதுக்கு எடுக்கிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நமக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். அது வந்து ரொம்ப ப்ராக்ரஸிவாகவும் இருக்கணும். எனக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ரெசல்யூஷன் அப்படின்றது நம்ம வந்து வைக்கிறோம். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்டிவிட்டியான ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்கும். பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருந்தாலே சந்தோஷம் அங்கே அளவில்லாமல் இருக்கும். சந்தோஷம் இருக்கும்போது ஆரோக்கியமும் இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறிடும். ஸோ ஒரு சின்ன விஷயத்தில் எவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் அன்பை கொடுங்க. அது இவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன், இவங்களுக்கு வேண்டாம், இவங்களுக்கு எப்படி நான் கொடுக்கறதுன்றது எந்த ஒரு ரேஷியோவும் வைக்காமல் எல்லாருக்கும் அன்பை பகிருங்க. இன்னொரு அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணுறது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பலரும் பல விதமாக நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் செவிசாச்சு அவங்க எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அதை நான் இதனால நான் என்னை மாற்றிக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் அத் அடுத்தவங்க கையில் உங்களோட ப்ராக்ரஸ் கார்டை கொடுத்துட்டு அவங்கள வேல்யூவேட் பண்ண விடாதீங்க. உங்கள் ப்ராக்ரஸ் கார்டு உங்கள் கையிலே வச்சுக்கோங்க. என்ன சரியாக நான் பண்ணுறேன், என்ன தப்பாக பண்ணுறேன்றது நீங்களாக செல்ஃபாக அனலைஸ் பண்ணி உங்களை நீங்களே மாற்றிக்கோங்க. ஏன்னா இந்த இவங்க இந்த கிரிட்டிசிசத்துக்கு எல்லாமே வந்து நம்ம செவிசாச்சிட்டு இருக்க இருக்க நமக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் நெகட்டிவிட்டி வந்துடும். ஸோ அந்த நெகட்டிவிட்டியை தவிர்க்கிறதுக்கு இது இப்போ மெயினாக இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதை இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக டேவை ஸ்டார்ட் பண்ணும்போதே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து காலையில் நான் எந்திரிக்கும் போதே பரபரப்பாக தான் எந்திரிக்கிறேன்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர். அதுக்கு காரணம் என்னென்னா ப்ரீ பிளானிங் இல்லாமல் இருக்கிறது. அடுத்த நாள் நான் என்ன ஒர்க் பண்ணணுன்றது நான் முன்னாடியே பிளான் பண்ணிட்டேன்னா என்னோடய மார்னிங்கை வந்து நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஸ்டார்ட் பண்ண முடியும், ஒரு பாசிட்டிவ் நோட்டோடையும் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுறது தான், நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அந்த டே நமக்கு போகும். முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக எந்திரிக்கிற டைமை விட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக எந்திரிச்சாலே போதும், நமக்கு பொறுமையாக எல்லா வேலையும் பண்ண முடியும். ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக எந்திரிக்கிறனால தான் எல்லாத்தையுமே அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையுமே கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் ப்ராக்ரஷன்ன்றது ரொம்ப அழகாக நமக்கு பார்க்க முடியும். பாசிட்டிவிட்டி நமக்குள்ளே நிறைஞ்சிருக்கும். நம்ம லைஃபு ரொம்ப அழகாக மாறிடும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நிம்மதியாக இருக்கோமோ அந்தளவுக்கு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிற இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.